நான் ப்ரோ வாயிலாம் நம்ம நமக்குது. நான் செஞ்சு சாப்பிடலாமா?
PaniPuri செய்யலாமா?
PaniPuri கிட்டு வேணுமே.
கிட்டு வேணாம், துட்டு தான் போதும், நான் செஞ்சு தரேன்.
இப்போ எவ்வளோ கணக்கு போட்டுடலாம்.
சரி, நான் சொல்கிற கணக்கு போடு, எவ்வளோன்னு பார்த்துடலாம்.
போடல சொல்லு. ம்
சரி, பொருளோட கணக்கு வேணாம், நீ சாப்பிடுவல்ல அந்த கணக்கு போடுறேன்.
ம் ம் சொல்லு போடலாம்.
எவ்வளோ அது பார்க்கலாம்.
ம்
சரி, நான் ஒரு பிளேட்டு 30 ரூபா, நீ ஒரு 3 பிளேட்டு போடு 90 ரூபா.
அது எவ்வளோ? ம்
எப்படியெல்லாம் வீட்டுக்கு ஒரு 10 பார்சல் காட்டி போவ நீ, அது ஒரு 300 ரூபா.
ம்
நாளைக்கு வச்சு சாப்பிட்னு ஒரு பார்சல் கட்டி போவேன், அது ஒரு 3 பிளேட்டு, அது 90 ரூபா.
ம் ஆக மொத்தம் அது ம் 100 ரூபா எப்படி செய்ய முடியும்?
எவ்வளோ ஆச்சுப்பா? இது எப்படினாலும் 500 ரூபா மேலே ஆகுது. சரி, என்கிட்ட 100 ரூபா கொடு. 100 ரூபா கூட நான் செஞ்சுறேன்.
நான் புடி.
10 நிமிஷத்தில் PaniPuri ரெடி. அட்டகாசமாக சமைக்கிறோம், நொறுக்கிறோம்.
அட்டாசமாக சமைக்கிறோம், அடிச்சு நொறுக்குறோம்.
சரிப்பா, நான் போயிட்டு பானிபூரிக்கு தேவையான பொருளை வாங்கி தர்றேன். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணு. வந்துட்டேன். சரிப்பா, எல்லா பொருளும் வாங்கியாச்சு. இப்போ PaniPuri ரெடி பண்ண போகிறோம், வாங்க போகலாம்.
சொல்லு ப்ரோ, இருங்க என்ன வேலை?
இல்லைப்பா, வேலையை எப்படி ரெண்டாக பிரிச்சுப்போம்.
புடிச்சிக்கலாம்.
இந்தா PaniPuri பொரிக்குது உன் வேலை, பானி தண்ணி ரெடி பண்ணுறது என் வேலை.
கஷ்டமான வேலை ஆண்ட கொடுத்துரு, சுத்தான நேற்றுக்கோ.
தலைவா, இதான் கஷ்டமான வேலை தலைவா.
சுத்தான் வேணாம் வைக்க வேணாம்.
சரி, போய் அடுப்பு பற்ற வச்சு PaniPuri வரு.
நம்ம பானி வேறு போகிறோம், அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஐயோ ஓகே, அடுப்பு பற்ற வச்சிட்டோம். இப்போ கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி PaniPuri பொரிக்க அமைச்சிடலாம். இதான் வறுக்காத PaniPuri. இதை வறுத்தா PaniPuri ரெடி பண்ணுவாங்க. நம்ம வறுத்தலாம். இப்போ PaniPuri உள்ளே போட போகிறோம்.
ஐயோ பாரா,
பாருங்க, சும்மா புசு புசுன்னு வருது பாருங்க.
என்னடா இவ்வளோ போய் இவ்வளோ ஆயிடுச்சா? நல்லா பொறி ஒன்று தலைவா, அதை கொஞ்சம் கலர் மாறணும்.
இல்லைம்மா
இல்லை இல்லை, கலர் மாறணும்.
என் வேலையை முடிச்சிட்டேன், முதல்ல ஆரம்பிக்க போறா. பார்த்துக்கோ, சூப்பராக இருக்குது பாரு PaniPuri.
சூப்பரு.
நீ எதுவுமே சூப்பராக பண்ணி காமிச்சிரு. ஓகேவா? இப்போ நம்ம PaniPuri வறுத்தாச்சு. இப்போ நம்ம PaniPuri செம்மையாக்குதே. ம் சூப்பர்.
ஓ பக்கம்.
ம்
மக்களே, நம்ம PaniPuri வந்து வறுத்து எடுத்துட்டோம். இப்போ பானி தண்ணி ரெடி பண்ண போகிறோம். தேவையான பொருளை பார்ப்போம். ஒரு கட்டு புதினா எடுத்துருக்கோம், தேவையான அளவு இஞ்சி, தேவையான அளவு பூண்டு எடுத்துருக்கோம், பச்சை மிளகா, ஒரு லெமன் தேவை எடுத்துருக்கோம், 3 வெங்காயம் எடுத்துருக்கோம், தேவையான அளவு உப்பு. இவ்வளோ தான் PaniPuri இருக்கிற பொருள். இப்போ புதினா எப்படின்னா உருவி எடுத்துக்கலாம். நம்ம தேவையான புதினா மட்டும் எப்படின்னா உருவி எடுத்துக்கலாம். புதினா உருவியாச்சு. இப்போ அலசி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் புதினா அலசும் போது பார்த்து அலசணும், ஏன்னா புதினாவில் நிறைய மண் இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம்.
இஞ்சி ஆல்ரெடி தோல் உரிச்சு வச்சுருக்கோம், அதை கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இஞ்சி குட்டி குட்டி பீஸாக போடணும், எல்லாம் இஞ்சி வந்து மையாது. பார்த்தீங்கன்னா ஒரு புடி பூண்டு சேர்க்க போகிறோம். புளிப்புக்காக ஒரு லெமனை ரெண்டாக கட் பண்ணி பூண்டு எடுத்துக்க போகிறோம். எலுமிச்சை பழத்தை புழியும் போது அதில் இருந்த விதைகள்லாம் வந்து எடுத்துடணும். இல்லைன்னா பானியை நம்ம மிக்சியில் அரைக்கும் போது அந்த விதையும் கூட அறுபட்டு ரொம்ப கசப்பாயிடும். அடுத்து தேவையான பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதான், நான் பானிபூரி மசாலா ரெடி.
ஓகே
தலைவா, பானி தண்ணி தேவையான பொருள் நம்ம ரெடி பண்ணிட்டோம். நீ வீட்டுக்கு போயிட்டு மிக்சியில் போட்டு ரெண்டு ஓட்டு ஓட்டி வந்துரு. அவர் சின்ன ஒரு ஆப்ளிகேஷன், வீட்லேயும் பட்டாணியும் உருளைக்கிழங்கையும் அம்மாட்ட அப்படின்னு அவிக்க சொன்னேன், அப்புறமா எடுத்துட்டு வந்துடாது. இப்போ சீக்கிரம் போயிட்டா ஓடுப்பா முடிச்சிடலாம். நம்ம பானி தண்ணி எப்படின்னா ரெடி ஆயிடுச்சு. இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். பானி தண்ணி சூப்பராக இருக்குது. பானி தண்ணி ரெடி ஆயிடுச்சு. சரி, வெங்காயம் வெட்டணும். சரிங்கண்ணா சத்து உருளைக்கிழங்கு எப்படின்னா நானே உரிச்சு சத்து டைம் ஆயிடுச்சு. நான் தேவையான மிளகாத்தூள் போடலாம். அதில் போதும், கொஞ்சம் கொஞ்சம் போதும். கொஞ்சம் உப்பு. மக்களே, நம்ம பானிபூரி, பானி தண்ணி, மசாலா மூணு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு எப்படின்னு சொல்லுவோம். நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். சூப்பராக இருக்குது பானிபூரி. பானிபூரி கட்ட மகாராசா நான் சாப்பிட்டு பாப்பா.
இந்த வரனே. Thanks bro, கேட்டவொடனே ரெடி பண்ணது ரொம்ப நன்றி.
எனக்கு ஒரு நாள் பானிபூரி சாப்பிடணும்னு ஆசை.
ஆ
சரி, உன்னை பயன்படுத்தி நான் இன்னைக்கு போட்டேன்.
எனக்கு ஊற்று எப்படி பார்ப்போம், டேஸ்ட் பார்த்து சொல்லுப்பா. ஊற்றுறா போதும்.
அட்டகாசமாக பானிபூரி.
செம்ம சூப்பராக இருக்குது.
சரிங்க.
டேஸ்ட் பார்த்தீங்கன்னா இது நம்ம கல்ல சாப்பிட்ற மாதிரி தான் டேஸ்ட். அந்த அளவுக்கு நம்ம அதிகமாக சொல்ல மாட்டோம். கல்ல வாங்கினா எப்படி இருக்கும் சேம் அதே டேஸ்ட் தான் இது நம்ம கிட்ட சாப்பிடும்போதும். ஒரு 5 பேர் இருக்கீங்கன்னா 5 பேருக்கு PaniPuri செய்யணும்னா 5 பேரும் ஒரு ஆளுங்க 30 ரூபான்னா கூட 150 ரூபா ஆகும். அதுவே நம்ம வீட்டில் செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம பாதி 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 செலவில் முடிக்கலாம் அந்த PaniPuri மட்டும்.
பயிர் பயிர்ப்பா நேற்று மாதிரி.
இது சேலஞ்சா? என்கிட்ட சேலஞ்சா?
பாருங்க, ரெண்டு பேர் எடுத்துருக்கோம்.
வாடா, ஒரே வேலை பண்ணுமா? அதை ஐயோ நாய் வேறு சேலஞ்ச் வைக்குது.
வேறு வேறு எப்படியா பாருங்க, சேஸ் பண்ணிடுமா? சேஸ் சேஸ் போடு, சேஸ் பாருங்க.
சரி,
ம் ம் பாருங்க,
மோசமான இவன் இவனுமே சேலஞ்சு போனால் நம்ம தோற்றுருவோம் தான். இதே போல் உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
அசமா இருக்காயா?
அட்டகாசமாக சமைக்கிறோம்.
அடிச்சு இருக்கும்.
வேணாம், அதெல்லாம் நல்லா இல்லை.
வேணாமா?